ஆத்தி என்ன மேட்ச்! இன்னைக்கு இந்தியா ஸ்ரீலங்கா அசால்ட்டா வீழ்த்திடுவாங்கன்னு பார்த்தா கடைசி வரைக்கும் ஸ்ரீலங்கா டஃப் கொடுத்து இந்த மேட்சை டை பண்ணிட்டாங்களேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 230 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இதெல்லாம் ஒரு ஸ்கோரா, இதை ஈஸியா இந்தியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கப்பா. பத்தாததுக்கு நம்மளோட சீனியர் பிளேயர்ஸ்லாம் வேற இருக்காங்க. இதனால இந்த மேட்சை இந்தியா வேகமா முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல நம்மளோட ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அது ரோஹித் சர்மாலாம் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே மனுஷன் அதிரடியா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. 33 பால்ல ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. சரி, இதே மாதிரி உங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும், ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் இவங்க ரெண்டு பேரும் கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க துனித் வெல்லாலகே வந்தாரு. வந்த மனுஷன் சுப்மன் கில்லோட விக்கெட் எடுத்தாரு. அவரோட விக்கெட்டு தான் எடுத்தாருன்னு பார்த்தா அவரோட அடுத்த ஓவர்ல நல்லா அதிரடியா விளையாண்டுட்டு இருந்த ரோஹித் சர்மாவை தூக்கிட்டாருங்க. என்னப்பா 2 விக்கெட் போயிடுச்சு, இனிமேல் வர பேட்ஸ்மேன்ஸாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் வந்து வந்தவுடனே நடை கட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்மளோட விராட் கோலியும் ஸ்ரேயஸ் ஐயரும் கொஞ்சம் கொஞ்சமா இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணி கொஞ்சம் ஸ்டெடி பண்ணாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் வேகமாவே வந்து அவுட் ஆயிட்டாங்க. இதனால நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 132 ரன்னுக்கே 5 விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிச்சுட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தவொடனே எப்படி வேணா மேட்ச் மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப அந்த சமயத்துல தான் நம்மளோட KL ராகுலும் அக்சர் பட்டேலும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போட்டு இந்த மேட்சுக்கு தகுந்தாப்புல கரெக்டா இன்னிங்ஸ் வந்து ஸ்டெடி பண்ணி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, எப்படியும் இவங்க இருக்க வரைக்கும் இந்தியா ஈஸியா மேட்சை வந்து ஜெயிச்சிருவாங்க, கடைசி வரைக்கும் நின்றுவாங்க அப்படின்னு தாங்க நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா அந்த சமயத்துல என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹசரங்கா வந்து சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து KL ராகுல தூக்கிட்டாரு. சரி, KL ராகுல் போனா என்னப்பா, நம்மளோட அக்சர் பட்டேல் இருக்கார்ல, இவராவது மேட்சை வின் பண்ணி கொடுப்பாருன்னு பார்த்தா இவரும் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் விக்கெட் போனாலும் சிவம் துபே இருந்துகிட்டு நான் சிக்ஸர் துபேவா பட்டையை கலப்பேன்னு சொல்லி சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. சரி, அவரும் குல்தீப் யாதவும் சேர்ந்து மேட்சை முடிச்சு விடுவாங்கன்னு பார்த்தா குல்தீப் யாதவும் ஒரு கட்டத்தை வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, சிவம் துபே இருக்கிற வரைக்கும் நமக்கு நம்பிக்கை இருக்குப்பா, ஏன்னா மேட்சை வந்து ஜெயிக்கிற நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. கடைசியில நம்ம இந்தியாவுக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அந்த சமயத்துல நமக்கு எக்கச்சக்கமான பால் வந்து மிச்சம் இருந்துச்சு. அப்ப சிவம் துபே வந்து மேட்சை முடிச்சு விடுவாருன்னு பார்த்தா அவர் வந்து அசலங்காவோட பால்ல LBW முறையில் அவுட் ஆயிட்டாரு. அந்த சமயத்துல வந்து அம்பையர் வந்து அவுட்டு கொடுக்கலங்க. ஸ்ரீலங்கா வந்து ரிவ்யூ எடுத்தாங்க. சரி, ரிவ்யூ எடுத்து பார்க்கும்போது அம்பையர்ஸ் கால் வரும், அம்பையர்ஸ் கால் வந்தா கூட நம்ம இந்தியா வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா ரிவ்யூ எடுத்து பார்க்கும்போது இல்லப்பா இது கிளீன் அவுட் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
இதனால சிவம் துபேவும் கிளம்பி வந்து போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் அர்ஷ்தீப் சிங் வந்தாரு. என்னப்பா அர்ஷ்தீப் சிங் வந்து ஒரு ரன்னு தானே வந்து எடுக்கணும், சும்மா தட்டி விட்டு ரன் எடுத்துட்டு போயிட்டே இருப்பாருன்னு நினைச்சோம். அவரும் அதே மாதிரி எல்பிடபிள்யூ முறையில் அவுட் ஆயிட்டாருங்க. இதனால இந்த மேட்ச் வந்து டை ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளும் 230 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டோம். இதனால வந்து இந்த மேட்ச்ல ரிசல்ட்டே கிடைக்காம இந்த மேட்ச் வந்து டை ஆயிடுச்சுங்க. உண்மையிலே இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு அவங்கள பாராட்டே ஆகணும். எந்த அளவுக்கு T20ல மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல இந்த மேட்ச்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது நாங்கள் வந்து கடைசி வரைக்கும் டஃப் கொடுப்போம்னு சொல்லி கடைசி வரைக்கும் இந்த மேட்சை வந்து கொண்டு போய் இந்தியா ஜெயிக்க இருந்த மேட்சை வந்து டைப் பண்ணிட்டாங்கங்க. இப்போ இந்த மேட்ச்ல இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இனி அடுத்த ரெண்டு மேட்ச்ல ஸ்ரீலங்கா என்ன பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.